கர்த்தரோட பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் குடும்பத்தில் எப்பவுமே போராட்டம், பிரச்சனை, சண்டை, பிரிவினை இப்படியே தான் இருந்துட்டு இருக்கோம். சமாதானமே இருக்காது. தினந்தோறும் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு விடுதலையே இல்லாமல் இருந்துச்சு. இந்த புதிய வருஷத்தில் 1ஆம் தேதி இங்கே தீர்க்க தரிசனம் பெருவிழா நடந்துச்சு. வந்தீங்க. வந்ததும் இங்கே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, நம்பிக்கையுள்ள சிறுகர்களே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று. அந்த வசனத்தை இறுக பிடிச்சிட்டு தினந்தோறும் நான் ஜெபம் பண்ணுவேன். காலையிலையும் மாலையிலையும் ஜெபம் பண்ணுவேன், ராத்திரியிலும் நடுராத்திரியிலும் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன். ஆனால் போராட்டம் பயங்கரமாக ஆயிடுச்சு. குடும்பமே பிரிஞ்சு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. என் பெரிய பிள்ளைக்கு வேலை இல்லாமல் அவன் டிப்ரெஷனில், என் சின்ன பையனும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட ரீல்ஸ் எடுக்கிறேன்ட்டு போயிடுவான். ஆனால் வீட்டுக்கு வரமாட்டான், ஃப்ரெண்டில் வீட்டில் தங்கிக்குவான். அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தான். நாங்களும் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் இந்த தடவை ரொம்ப சிவியராக ஆகி அவங்க அப்பா வந்து இனிமேல் வந்தான்னா வீட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவனுக்கு நான் ஃபீஸும் கட்ட மாட்டேன் காலேஜுக்குன்னு சொல்லிட்டாரு. நான் ராத்திரி பூரா உட்காந்து அழுது ஜெபம் பண்ணேன். எனக்கு என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, என்னைக்கும் என்ன வாழ்க்கை இது, இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட தூங்காம நைட் பூரா அழுது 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 காலையில் அந்த மங்கள வார்த்தையை கேட்கும்போது ஐயா சொன்னார், உன் குடும்பம் சதிஞ்சு போவாது, உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி சொன்னார். அந்த மங்கள வார்த்தையில அது கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிறாருன்னு, வனசஞ்சாரியா சுத்திட்டு இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வீடு வந்து சேவார்கள்னு சொல்லி சொன்னார் அடுத்த நாள் மங்கள வார்த்தையில. அதே மாதிரி அன்னைக்கு சாயந்தரமா என் பையன் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறம்மான்னு சொன்னான். சீக்கிரம் வந்து சேரட்டா வீட்டுக்குன்னு சொன்னான். அதே மாதிரி அவன் வீடு வந்து சேர்ந்தான். அப்போ அவங்க அப்பா வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணாரு, சேர்க்காம சண்டை போட்டு அப்புறம் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு பின்ன வந்து அவர் சேர்த்துக்கிட்டாரு. அவர் ஃபீஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்காக அவர் திரும்பி ராத்திரிலாம் அழுது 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 ஜெபம் பண்ணும்போது அடுத்த நாள் மங்கள வார்த்தையில் அவர் சொன்னார், மனுஷ கண்களை தயவுன்னு சொல்லி சொன்னார். வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங்கோட இருந்து முடிஞ்சதும் போய் அவரோட பேசினேன். எப்படியாவது பிள்ளையோட வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்க, எப்படியாவது ஃபீஸ் கட்டிடுங்க, மன்னிச்சு விட்டுருங்க. அவர் கண்ணில் தயவு கிடைக்க கிருபை செய்து ஃபீஸையும் கட்ட வச்சாரு. அதுக்காக கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
Praise the Lord. என் பேர் சீமா, இங்கே சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன்.
ஏசப்பான் பெரிதான கிருபையினால 2016 நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபில் பிளேஸ் ஆனேன். அங்கிள்கிட்ட வந்து ப்ரே பண்ணேன், ஏசப்பான் கிருபையின் மூலமாக கிடச்சிது. அதை தொடர்ந்து 3 to 4 இயர்ஸ்லேயே ப்ரொமோஷனுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தும் பல தடங்கல்கள், போராட்டங்கள், எதுக்காக அந்த பிரச்சனை வருதுன்னே தெரியாது. எவ்வளவோ ஹார்ட் ஒர்க்கிங் சின்சியராக ஒர்க் பண்ணால் கூட எதனால் பிரச்சனை வருதுன்னே அனலைஸ் பண்ண முடியாது. ப்ரொமோஷன் வர மாதிரி இருக்கும், அப்புறம் லாஸ்ட் மினிட்ல தடங்கள் ஆகிடும். தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருந்தேன். அங்கிள்கிட்டையும் வந்து ப்ரே பண்ணல, வாக்குத்தத்த வசனம் கொடுத்தாங்க. அப்புறம் லாஸ்ட் நவம்பரில் ஆறுதலை தேடி ஒரு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணேன். அங்கிள் தலையில பரிமள தைலம் வச்சு ஜெபம் பண்ணாங்க. அதே வாரத்தில் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அந்த டைம் ப்ரொமோஷன் வரும்னே. அன்எக்ஸ்பெக்ட்லி நல்லபடியாக ப்ரொமோஷன் கடந்து இப்போ ஒரு பீஸ்ஃபுல் ஒர்க் என்வரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். இந்த காரியத்தை வாய்க்க செஞ்ச ஏசப்பாக்கும் ப்ரே பண்ண அங்கிளுக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என் பிள்ளைகளுக்கு நீ சொல்லுகிற மங்கள வார்த்தை என்ன? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு காத்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31வது வசனம் வாசிப்போமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற அனுபவம். காத்திருந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் அவருடைய காத்திருத்தலை வீணாக்கினதல்ல. காத்திருக்கிற பிள்ளைகளை தேடி வந்து அற்புதம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சாராளுடைய வாழ்க்கையில பாருங்க, அவளுடைய சரீரத்தில் வழிபாடுகள் எல்லாம் நின்று போச்சு. ஒரு அருமையான வசனம் எபிரேயர் 11:11 சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பலன் அடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், எந்தெந்த பிள்ளைகள் கருதரிக்க முடியல, கர்ப்பம் தங்கவில்லை, இல்லைன்னா ஒரு குழந்தை இருக்கு அடுத்த குழந்தை வரல, கன்சீவாக முடியவில்லை என்று சொல்லி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இந்த சாராளுக்கு வழிபாடுகள் நின்று போனதற்கு பிறகு கூட அவளுடைய கற்பத்திலே இயல்பான குழந்தையை கொடுத்த ஆண்டவர், ஆர்டிபிஷியல் ட்ரீட்மெண்ட் அல்ல, ஆண்டவருடைய இயல்பான முறைப்படி அவளை கற்பம் தரிக்க வைத்து அருமையான ஈசாக்கை பெற்றெடுக்க வைத்த ஆண்டவர் இன்றைக்கும் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன்னுடைய சரீரத்தில் எந்த பலவீனம் இருந்தாலும் அந்த பலவீனத்திலே ஆண்டவருடைய புதிய பலனை இன்றைக்கு அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா.
வழிபாடுகளே நின்றுச்சுன்னா கூட நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனமா கொடுப்பேன்னு சொன்னா கொடுப்பார். அவர் வார்த்தையை அனுப்பி அற்புதங்களை செய்கிறவர், வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறவர். இன்றைக்கு சொல்லுகிறார், காத்திருந்த ஆபிரகாம், அந்தபடியே ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் இன்றைக்கு பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உனக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின்படியான பிள்ளையை நீ பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய தொழிலை பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய வேலையை பெற்றுக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டவர் கொடுக்கிற புதிய ஊழியங்களை பெற்றுக்கொள். ஆண்டவர் எல்லாவற்றையும் இன்றைக்கு புதிதாக்கி உங்கள் நிந்தை இந்த பூமியிலே இராதபடிக்கு முற்றிலுமாய் ஆண்டவர் அற்று போகும்படி பண்ணுவார். யோசித்து பாருங்க, ஆபிரகாமுக்கு 100 வயசு ஆகுது. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, உனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க போறேன். சாராள் மறுபடியும் நான் உன்னிடத்திலே வருவேன், அப்பொழுது அருமையான ஆண் பிள்ளையை அணைத்திருப்பாயின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சாராளுக்கு சொல்றாரு. முதல்ல சாராள் நகைத்தாள். அவளுக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்ன ஆண்டவரே விளையாடுறீங்களா, எனக்கு வழிபாடே நின்று போச்சு, இதுக்கு மேலே எப்படி ஆண்டவரே நான் கருத்தரித்து ஒரு பிள்ளையை இயல்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நகைத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் சொன்னார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இன்றைக்கு ஒருவேளும் இந்த காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள், இது எங்கனம் ஆகும், இது எங்கனம் நடக்கும், எனக்கு இருதயத்தில் அவ்வளோ பிரச்சனை, சரீரத்தில் பிரச்சனை, யூட்ரஸில் பிரச்சனை, யூட்ரஸில் கட்டி இருக்குது, தைராய்டு கட்டி இருக்குது, சுகர் இருக்கிறது, டியூப் அடைச்சிருக்குது, எனக்கு எப்படி நடக்கும் என்று நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறார், சொன்னதை சொன்னபடி செய்வார். அவர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர். இன்றைக்கு தீர்க்க தரிசனமா முதல்ல உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே பிள்ளைகள் கருத்தரிக்க கர்த்தருடைய கற்பத்தை புதிதாய் மாற்றுகிறார். ஒரு புதிய கற்பத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். நேற்றைக்கு வரைக்கும் இருந்த கற்பப்பை அல்ல, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய கற்பப்பையை கொடுக்கிறார். கடந்த அன்பரின் பாதத்தில் மீட்டிங்கில் ஒரு தாயார் வந்து ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு 1991 கல்யாணம் ஆச்சு, இப்போ 25 26 வருஷம் ஆச்சு, 26 வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை. ஸ்திரீகளுக்குரிய வழிபாடுகளை நின்று போனதுனால டாக்டர்ஸ் இனி உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சகோதரி அவங்கள பார்த்து சொல்லியிருக்காங்க, அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் நிறைய பேர் 40 வயசு, 45 வயசு, 48 வயசு ஆனவங்க எல்லாம் குழந்தை பெற்றிருக்கிறாங்கம்மா, இயல்பாக நார்மலாக ஐயூவியோ ஐவிஎஃப்ஓ இல்லாமல் குழந்தை பெற்றிருக்கிறாங்க, அதனால் நீ போய் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அந்த சகோதரி இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, அவ ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வருகிறாள். அவளுக்கு வழிபாடு நின்று போனது உண்மைதான், ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி வருகிறாள்.
ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு மறுபடியும் ஒரு குழந்தையை கொடுப்பதற்கு உதவி செய்யும், ஆண்டவருடைய வார்த்தை கற்பங்களை திறக்கும் என்று அவள் நம்பி ஆண்டவருடைய வார்த்தை மனு உருவாகும் என்கிற நம்பிக்கையிலே நாங்கள் நடத்துகிற கூட்டத்துக்கு வந்தா. அப்படி மீட்டிங் வந்துட்டே இருந்தா. ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பிடித்து கொண்டாள். ஒரு முறை தனி ஜெபத்திற்கு மேலே வரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் அடிமை மூலமாக ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை கொடுத்தார். என்ன சொன்னாருன்னா, சங்கீதம் 17:14 படி, பரலோகத்தின் திரவியத்தை கர்த்தர் உன் கற்பத்திலே அனுப்புவார், நீ புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவாய் என்கிற வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவள் போய் அந்த வார்த்தையை பிடித்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தாள். இல்லாததை இருக்கிறது போல அழைத்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அது இருக்கிறதாகவே கொடுக்கிற ஆண்டவருடைய கரத்திலிருந்து அதை பெற்றுக்கொண்ட நிச்சயத்திலே ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பித்தாள். ஹல்லேலூயா. நடந்தது என்ன தெரியுமா? அதே மாதத்தில் அவ கன்சீவ் ஆகி அருமையான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து 2 மாசத்துக்கு முன்னால் அந்த குழந்தையை கொண்டு வந்து நாங்கள் நடத்துகிற அதே அன்பரின் பாதத்தில் ஒரு நாள் கூட்டத்தில் அவள் சாட்சி சொன்னது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. எவ்வளவு நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. 26 வருஷம் காத்திருந்த இருதயத்தில் ஏங்கினதற்கு பிறகு ஆண்டவர் புதுபலன் கொடுக்கிறவர் அவருடைய யூட்ரஸை புதுசா மாத்தினார். அதுதான் உண்மை. ஹல்லேலூயா. இயல்பாக கற்பம் தரித்தது, வேற எந்த IVF IUV ஒன்றும் கிடையாது. அந்த மகள் வந்து சொன்ன சாட்சி அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. சாராள் அந்த காலத்துல பாட்டியா இருக்கும்போது தானே பிள்ளையை பெற்றுக்கொண்டாள். என் அன்பு சகோதரனை சகோதரியே, ஆபிரகாமின் நாட்களில் இருக்கிற ஆண்டவர் இன்றைக்கும் அதே வல்லமையோடு இருக்கிறீர் என்று நீங்கள் விசுவாசித்தால் அதே ஆபிரகாமின் நாட்களில் இருந்த ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். சாராளுடைய காலத்தில் இருந்த அதே ஆண்டவர் எனக்கும் புதிய கர்ப்பப்பையை கொடுப்பார் என்று நீங்கள் நம்பினால் ஆண்டவர் இன்றைக்கு புதிய கர்ப்பப்பையை கொடுப்பார். எத்தனை பிள்ளைங்க அவமானத்துல குழந்தை இல்லாம இருக்கிறீங்களோ, ஆண்டவர் தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தையை அனுப்புறார். சங்கீதம் 17:14 படி, பரலோகத்தின் திரவியத்தை உன் கற்பத்திலே நான் இன்றைக்கு அனுப்புவேன், நீ புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவாய், உன் பிள்ளைகள் புத்திர பாக்கியத்தினாலே திருப்தி அடைவார்கள். சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சில சாபங்கள் அப்படி இருந்துச்சுன்னா கூட குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் தங்காது. பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் அக்காவுக்கு இருக்காது, தங்கச்சிக்கு இருக்காது, அண்ணனுக்கு இருக்காது, தம்பிக்கு இருக்காது. அப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கும் பொழுது குடும்ப சாபங்கள். இந்த குடும்ப சாபங்களை நமக்கு முறிக்கிறதற்கு ஒரே ஒரு வார்த்தை தான் நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே, என்னுடைய மூதாதையருடைய சாபத்தை நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று நான் அறிக்கை செய்கிறேன், இனி எனக்கு சாபமில்லை என்கிற ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உன்னுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை சாபக்கேடுகள் மாறி போகும். ஒருவேளை சாபத்தின் நிமித்தம் உங்களுடைய கற்பம் அடைக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், 20 வருஷமா, 15 வருஷமா, 18 வருஷமா, 25 வருஷமா, 27 வருஷமா நீ காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின அந்த பிள்ளையை ஆண்டவர் உனக்கு ஜீவ விருட்சத்தின் கனியாய் கொடுக்க இன்றைக்கு உன்னுடைய சாபங்களை எல்லாம் நான் சிலுவையிலே சுமந்து தீர்த்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். சில பிள்ளைங்க பார்த்தா சொல்லுவாங்க, எனக்கு 3 மாசத்துல கற்பம் கலைஞ்சிருது, 6 மாசத்துல கலைஞ்சிருது, ஒரு கனவு நான் கண்டேன், இந்த கனவு கண்டு அடுத்த நாள் காலையில பார்த்தாச்சுன்னா கற்பம் கலைந்து போய்விட்டது. இதெல்லாம் என்ன தொல்லைன்னா அசுத்த ஆவிகளின் தொல்லை. இன்னைக்கு அதெல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லி கிளியர் பண்ணி ஒருத்தருக்கு கூட சந்ததி இல்லைன்னு சொல்லக்கூடாது. உங்க பிள்ளைகளுக்கு சந்ததி இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒன்று தான் கஷ்டப்பட்டு கிடைச்சது, ரெண்டாவது கிடைக்கல, மூணாவது கிடைக்கல நீங்க சொல்லக்கூடாது. எனவே அந்த தடைகளை உடைக்கும்படி கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். காரணம், இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுடைய பிள்ளையை போல பெரிய விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. மேலான ரட்சிப்புக்கு அடுத்தபடியா ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று ஒன்று உண்டானால் அது உன்னுடைய பிள்ளைகள். அதான் உனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட். ஹல்லேலூயா. அப்ப அதுக்கு என்னென்ன தடை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாபம்னா இன்னைக்கு சாபத்தை முறித்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒரே வார்த்தை சொல்லுங்க, சாபம் முறிக்கப்பட்டு இந்த நாளிலேயே உன் பிள்ளைகள் கருத்தரிப்பார்கள். ஆமென். ரெண்டாவது வேற என்ன தடை இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னா, சில நேரங்களிலே அசுத்த ஆவிகள் நம்முடைய கர்ப்பப்பையில உண்டாகிற கருமுட்டைகளை சாப்பிடும்படிக்கு ராத்திரி நேரத்தில் வந்து பயமுறுத்தி தன்னுடைய வல்லமையினால அதை அழித்து போட்டு கற்பம் தங்கக்கூடாதபடிக்கு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கும். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவரே, சத்துருவின் கிரியையை அழிக்க வெளிப்பட்ட தேவகுமாரனே, என்னுடைய கற்பத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிற அழித்து கொண்டிருக்கிற சத்துருவின் கிரியையை நீர் அழித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே வார்த்தை சொல்லுங்க, அந்த சத்துருவோ சர்ப்பத்தின் ஆவிகளோ பயத்தின் ஆவிகளோ இவைகள் ஒன்றும் இனி உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் உனக்கு கற்பத்தின் கனியை தங்க வைப்பார். அல்லேலூயா. சில நேரங்களில் சில பிள்ளைகள் வாலிப வயதிலே செய்கிற சில தவறான பாவங்கள், வாலிப வயதிலே ஆண்டவர் அருவருக்கத்தக்கதான செய்த சில அசுத்தங்கள் சில நேரங்களில் அவர்களுடைய கற்பம் அடைக்கப்படுவதற்கு அவர்களே காரணமாயிருப்பார்கள். அது பொண்ணு வீடாக இருந்தாலும் சரி, பையன் வீடாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, சில நேரங்களிலே அவர்களுடைய பாவங்களே ஆண்டவர் அவர்களுக்கு கற்பம் தங்க முடியாதபடிக்கு தடைக்கல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உனக்கு கற்பம் தங்கும். அதுக்கு நீ என்ன பரிகாரம் பண்ணணும்னா, ஆண்டவரே இன்றைக்கு உன்னை நீ பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளைக்கு அற்புதம் நடக்கன்னு சொன்னீங்களே, என்னுடைய பாவத்திற்காக நீ சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். என்னுடைய பழைய பாவங்களை நீர் மன்னித்து என்மேல் மனமிறங்கும் ஆண்டவரே. ஒரே ஒரு வார்த்தை சொல், உன்னுடைய பழைய அத்தியாயம் முடியப்பட்டு ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதமான பிள்ளையை தருவார்.
இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. சிலருக்கு மட்டும்தான் ஆண்டவர் விசுவாச சோதனை செய்வதற்காக, இவ விசுவாசத்துல பலப்படுவதற்காக, ஆண்டவருடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக சில வருஷங்கள் அப்படியே நீட்டிட்டு போவார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கும், முடிவிலே அது விளங்கும். அவள் கன்சீவ் ஆவாள். அது ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு அவர்கள் காத்திருப்பார்கள். அது நிச்சயமாய் வரும், தாமதிக்காமல் வரும். ஹல்லேலூயா. சிலர் நினைக்கிறீங்க, பிரதர் வந்து குழந்தைய பற்றி பேசிட்டு இருக்கிறாரு, எனக்கு இன்னும் கல்யாணமே நடக்கலை, நான் எங்கே குழந்தைய பற்றி பேசுறது, குழந்தைய பற்றி நினைக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு குழந்தைய கொடுப்பேன்னாலே உனக்கு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னு தான் சொல்றார். அதுக்கு வழி திறந்தாச்சுன்னு தான் சொல்றார். ஆமென். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். எனக்கு ஊழியத்தில் சில அனுபவங்களை மறக்கவே முடியாது. ஒரு முறை நான் ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். அப்போ ஊழியம் கூட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. தனி ஜெபத்திற்கு ஒவ்வொருத்தராக வர்றாங்க. ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு வாலிப பொண்ணு வந்தால் வந்து தலையை அப்படி கொடுத்த உடனே ஆண்டவர் சொல்கிறார், தலையில் கை வச்ச உடனே, உன்னை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி மகிழ்ச்சியாய் குடியிருக்க பண்ணுவேன். அவ யோசிக்கிறா, எனக்கு கல்யாணமே இன்னும் ஆகலை, கல்யாணம் ஆகும் முன்னால சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியா, இது என்ன ப்ராஃபஸி, இது என்ன தீர்க்க தரிசனம்? நேர கீழே போனா எங்க ஸ்டாஃப்கிட்ட போய் சொல்றா, எக்கா எனக்கு கல்யாணமே நடக்கலை, அண்ணனுக்கு தெரியாதோ, என்னை பார்த்து அண்ணன் வந்து நீ சந்தோஷமான பிள்ளைத்தாச்சி ஆவேன்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு, கவுண்டரில் போய் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, ஆண்டவர் சொல்லாத அண்ணன் சொல்ல மாட்டாரு, ஆண்டவர் சொன்னாருன்னா யாருக்கு தெரியும், ஒருவேளை டப்பு டிப்புன்னு ஒரே மாதம் 2 மாசத்துல உனக்கு கல்யாணம் ஆகி அடுத்த மாதமே நீ கன்சீவ் ஆகி அந்த ஒரு 2 மாசத்துல இதெல்லாம் நடக்கிறது ஆண்டவருக்கு லேசான காரியம் தானே. ஆண்டவர் உனக்கு கல்யாணத்தை பண்ணி உனக்கு குழந்தைய தருவேன், அப்படி ஏன் தீர்க்க தரிசனத்தை நீட்டணும், ஆண்டவர் ஷார்ட்டா சொன்னார்னு எடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க அந்த அக்கா, என்ன இந்த ஒரு பிள்ளை இப்படி இந்த ப்ராஃபஸி கேட்டுட்டு என்கிட்ட வந்து சொன்னா அப்படின்னு. நான் சொன்னேன், ஆண்டவர் சொல்கிறது தான் தீர்க்கதரிசி சொல்ல முடியும். ஆண்டவர் சொன்னார்னா அதில் ஒரு விஷயம் இருக்கும், கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். அவளே ஒரு நாள் ஃபோன் பண்ணுவா பாருங்க அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணி அனுப்பியாச்சு. அப்போ தான் அவள் டிகிரி முடிச்சிருக்கிறா, பேச்சுலர் டிகிரி அப்போ தான் முடிச்சிருக்கிறா. அவள் ஹையர் ஸ்டடீஸு போகணும், இன்னும் நிறைய நாள் கல்யாணத்துக்கு நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கிறா. பிஜி பண்ணணும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும், லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ண. இது யாருடைய எண்ணம்? அவளுடைய திட்டம். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் அதுவல்ல. இவ வந்து அந்த யூஜி முடித்த உடனடியாக பேச்சுலர் டிகிரி முடித்த உடனே இவளுக்கு லைஃப்பை செட்டில் பண்ண, இது ஆண்டவருடைய திட்டம். அதனால தான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னார். அவ போயிட்டா.
போயிட்டு ஒரு 2 மாதம் கழித்து, 2.5 மாதம் தான் இருக்கும், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி அந்த அக்காவை லைனில் கூப்பிட்டு, எக்கா ப்ரைஸ்லாம் நான் தான் பேசுகிறேன், என்ன நீங்கள் மறக்கவே முடியாது அப்படின்னா. என்னம்மான்னு கேட்டேன். அங்களுடைய தீர்க்க தரிசனத்தை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு போனேன் ஒரே ஆள் நானாக தான் இருக்கேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு உடனே, ஆமாம்மா ஞாபகம் இருக்கு சொல்லுமா அப்படின்னா. உடனே சொல்கிறா, 2-2.5 மாதம் தான் இருக்கும். அவள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போய், எக்கா நான் கன்சீவ் ஆயிருக்கேன் அப்படின்னா. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்டா அவ சொல்கிறா, நான் ஜெபம் பண்ணிட்டு வந்து 3வது நாள் அமெரிக்காவிலேருந்து ஒரு வீட்டார், மாப்பிள்ளை வீட்டார் வந்து பொண்ணு கேட்க வந்தாங்க. அவங்க உடனடியாக அவருக்கு லீவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் ஒரு 20 நாளைக்குள்ளால கல்யாணம் பண்ணி இவளை கூடவே கூட்டுட்டு போனேன்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதனால இதுக்கு மேலே இன்னொரு வாட்டி வந்து லீவ் எடுத்துகிட்டு வர முடியாது கல்யாணத்துக்கு. அதனால் பேசுனாங்க, இன்னைக்கு பேசுனாங்க, அடுத்த நாள் பூ வச்சாங்க, அதுக்கு அடுத்த நாள் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. பார்த்தா 20 நாளில் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஜெபம் பண்ணிட்டு போய் ஒரு மாசத்துக்கு உள்ள அவ அமெரிக்காவில் புருஷன் கூட போய் செட்டில் ஆயாச்சு. அடுத்த மாசத்துல கன்சீவ் ஆகிட்டு ஃபோன் பண்ணி சொல்றா, ஆண்டவர் இப்படியெல்லாம் கூடவா ஸ்பீடா அற்புதங்களை பண்ணுவாரு. அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. இதோ உனக்கு புதிய வழியை காண்பிக்கிறேன். நீங்க எல்லாம் ஆண்டவரை பத்தி ரொம்ப மட்டமா எடை போட்டுட்டு இருக்கீங்க, அவர் ரொம்ப ஃபாஸ்ட். ஆமேன். ஆமா, மனுஷன் கண்டுபிடிச்ச இன்டர்நெட்டை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளால அமெரிக்கா லண்டன் எல்லாம் போகுது அப்படின்னா அந்த மனுஷனுக்குள்ள மூளையை வச்ச ஆண்டவர் எவ்வளவு ஸ்பீடா இருப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. சில நேரங்களிலே ஆண்டவருடைய செய்கைகளை உங்களால விளங்கிக் கொள்ள முடியாது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். சில நேரங்களில் சில மனுஷன் சொல்லுவான், நான் ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சேன்னுவான். நீ ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிச்சா உன்னை உண்டாக்குன ஆண்டவர் ஒரு கல்லில் 1000 மாங்காய் அடிப்பார். ஆமேன். அதுதான் நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்க இருக்கிற ஒருவராகிலும் இனி மலடா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பிறகு உங்க யாருக்கும் கற்பம் விழுந்து போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, கற்பம் விழுந்து போகிறதும் மலடும் தேசத்திலே இருப்பதில். இந்த வார்த்தையை சொல்லிட்டே போங்க, இதுக்கு மேல உங்களுக்கு கற்பம் விழுந்து போகாது. ஆங்கில வேதாகமம் அந்த கற்பம் விழுந்து போகிறது என்கிற வார்த்தைக்கு என்ன இங்கிலீஷ்ல கொடுத்துருக்குன்னா மிஸ்கேரேஜ். சிலர் சொல்லுவாங்க குழந்தை மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு. அப்ப என்னை நிறைய பேர் நினைக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே ஆகலையே, 28 வயசாச்சே, 30 வயசாச்சே, 35 வருஷம் ஆச்சே. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, காத்திருந்து இருதயத்தில் ஏங்கினதற்கு பிறகு உனக்கு கொடுக்கிற புருஷன் சூப்பரான புருஷனா இருப்பான். ஹல்லேலூயா. ஒரு ஆவிக்குரிய சமாதான புருஷனை ஆண்டவர் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பார்.
உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசுறாருனாலே அதுக்கு முன்னாலே இருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் நிவர்த்தி பண்ணி விடுவார். என் அன்பு சகோதரனை சகோதரியை, வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாதிப்புகளோடு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், பலன் இழந்த உனக்கு பலனையும் சத்துவம் இழந்த உனக்கு சத்துவத்தையும் ஆண்டவர் பெருக பண்ணுவார். இனி உன் சந்ததி விரிவாக்கத்திற்கு எந்த ஒரு ரீசனும் காரணமாய் இராதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். காத்திருக்கிற கழுகுகளுக்கு புதுபலன் கொடுக்கிற ஆண்டவர், இத்தனை வருஷமாய் காத்திருக்கிற என் பிள்ளைகளுக்கு என்னென்ன நன்மையான ஈவுகள் பெண்டிங்கில் இருக்கிறதோ என் பிள்ளைகளுக்கு அத்தனையும் நீர் தாரும். நீண்ட வருஷமாக வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிரந்தர வேலைக்கு வழியை திறந்து தாரும். நீண்ட நாட்களாக ஒரு டிரான்ஸ்பர் ஆர்டருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்பர் ஆர்டரை உடனடியாய் தாரும். பேங்க் வேலைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பேங்க் உத்தியோகத்தை தாரும். எந்த பிள்ளைகள் அரசாங்க வேலைக்காக காத்திருக்கிறார்களோ அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதாக. எந்தெந்த பிள்ளைகள் வெளி தேசத்திற்கு போவதற்கு விசாவுக்காக காத்திருக்கிறார்களோ விசாவுக்கான உத்தரவு என் பிள்ளைகளுக்கு வந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனை பிள்ளைகள் நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு இல்லற வாழ்க்கை வேண்டுமே, எனக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான புருஷனை தர வேண்டும், எனக்கு ஒரு மனைவி வாய்க்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து வந்திருக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைத்து ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ததற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. என் அன்பு பிள்ளைகளுடைய திருமண தடைகள் உடைக்கப்படுவதாக, திருமண தேவைகள் சந்திக்கப்படுவதாக. பிள்ளைக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது, திருமணத்தின் நாட்கள் நெருங்கி வருகிறது, கையிலே பணமில்லையே என்று ஒரு தாயார் அழுது கொண்டிருக்கிறதை என் ஆவியிலே பார்க்கிறேன். மகளே, ஒத்தாசை தருகிற பர்வதத்திற்கு நேராக உன் கண்களை ஏறெடுத்து பார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் பிள்ளையுடைய திருமண செலவுகளை சந்திக்கும்படி அவரே நேரடியாய் இறங்கி வந்து திருமணத்தை முன்ன நின்று செய்து உன் இருதயத்தை குளிர பண்ணுவார். புருஷனால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ இன்றைக்கு அவருடைய புருஷன்மார்கள் இருக்கிற இடத்திலே அவருடைய இருதயத்தை ஆண்டவர் திருப்பி, அவருடைய இருதயத்தை ஆண்டவர் தொட்டு, அவருடைய இருதயத்தை ஆண்டவர் மனம் மாற்றி மனைவியை அழைத்து கொண்டு போக உதவி செய்யும். எத்தனை பிள்ளைகள் புருஷனை விட்டு பிரிந்து அம்மா வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய புருஷனோடு இணையத்தக்கதாக ஆண்டவர் வழிவாசல்களை திறந்து தாரும். தடைகள் உடைக்கப்படட்டும். அடைக்கப்பட்ட கற்பங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது திறக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இள வயதின் விதவைகளை நினைத்து ஜெபிக்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து அந்த பிள்ளைகளுக்கு மறுவாழ்வு தருவீராக. மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தெய்வீக சுகத்தை கொடுத்து அவர்களுக்கு அந்தந்த வயதிற்கேற்ற வளர்ச்சி முதிர்ச்சியை தருவீராக. 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, ப்ளீடிங் பிரச்சனையிலே கஷ்டப்பட்ட மகளுக்கு ஆண்டவர் நொடிப்பொழுதிலே அற்புதம் செய்தவரே, எந்தெந்த பிள்ளைகள் ப்ளீடிங் பிரச்சனையில் இருக்கிறார்களோ, இன்டர்னல் ப்ளீடிங்ஸ் அவருடைய சரீரத்தில் எங்கிருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே அந்த இன்டர்னல் ப்ளீடிங்ஸ் உள்ளுக்குள்ளால இரத்த கசிவுகள் இயேசுவின் நாமத்தினாலே நின்று போவதாக. மோஷன்ல ரத்தம் வருகிற நிலைமை மாறட்டும். மூல வியாதிகளுக்கு முடிவு உண்டாகட்டும். பிஸ்டுலா வியாதிகளுக்கு முடிவு உண்டாகட்டும். எந்தெந்த பிள்ளைகள் தீராத உதிரப்போக்கு யூட்ரஸ்ல வருகிறத நிமித்தம் மனம் உடைந்து போய் வந்திருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய யூட்ரஸை புதிதாய் மாற்றி அவருடைய தீராத உதிரப்போக்கு பிரச்சனைக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வாரும். 3 மாதமாக எனக்கு இன்னும் அந்த மாதவிடாய் வரவில்லையே என்று அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள், 3 வாரமா வரல, 3 மாசமா வரல, 3 வருஷமா வரல, 5 வருஷமா வரவில்லை, மாத்திரை போட்டாலும் வரவில்லை என்று அழுது கொண்டிருக்கிற மகளே, என் இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய அந்த கர்ப்பத்தில் இருக்கிற உன்னுடைய அந்த யூட்ரஸுக்கு ஆண்டவர் இப்பொழுது கட்டளை கொடுக்கிறார். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். மாதா மாதம் இனி சரியாக அந்த சுரப்பி வேலை செய்ய கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய யூட்ரஸை தொடுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பிரெயின்ல இரத்த கசிவுகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு விடுதலை உண்டாகிறது. பிரெயின் டியூமர்ஸ் மறைந்து போகிறது. எந்தெந்த பிள்ளைகள் பிரெயின்ல அந்த ஸ்ட்ரோக் வந்தத நிமித்தம் கைகால் விழுந்து போயிருக்கிறார்களோ, பிரெயின்ல இரத்த கசிவு வந்தத நிமித்தம் பாதிக்கப்பட்ட நரம்புகள், கட்டான நரம்புகள் இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்பட்டு அவற்றுக்குள்ளால இரத்த ஓட்டங்கள் ஓடுகிறதை என் ஆவியிலே காண்கிறேன். அதன் நிமித்தம் இழந்து போன பேச்சு இப்பொழுது உனக்கு மறுபடியும் வருகிறது. இழந்து போன பலன் மறுபடியும் வருகிறது. விழுந்து போன கை, விழுந்து போன கால்கள், விழுந்து போன முகம் எல்லாம் இந்த நேரத்தில் நேராகிறது. இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை பெற்றுக்கொள் மகளே. எந்தெந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தில் பிளட் வெசல்ஸ் எல்லாம் அப்படியே லீக் ஆகி கொண்டிருக்கிறதோ அத்தனை பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. பேஸ் மேக்கர் வைத்திருக்கிற ஒரு மகனை என் ஆவியிலே பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே பேஸ் மேக்கர் இல்லாமல் இருதயம் சீராய் இயங்க கர்த்தர் உனக்கு புதிய இருதயத்தை பொருத்துகிறார். மருத்துவரிடத்திலே போய் காண்பி, உன் இருதய வியாதி நீங்கி நீ சுகமாய் இருப்பாய். எந்தெந்த பிள்ளைகள் இருதயத்தில் அடைப்பிருக்கிறது என்று சொல்லுகிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. இருதயத்தில் ஓட்டையாயிருக்கிற பிள்ளைகளுடைய இருதய ஓட்டைகள் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு மூடுவதாக. சில பிள்ளைகள் தன்னுடைய சரீரத்திலே தேவையில்லாத பருமன்கள் அதிகமாக அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிமித்தம் வெயிட் ஏறி கொண்டிருக்கிறது என்று வேதனையோடு நிற்கிற பிள்ளைகளுடைய அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆண்டவர் பேலன்ஸ் பண்ணி அதன் நிமித்தம் தெய்வீக சுகத்தை தாரும். என் பிள்ளைகளுக்கு தெய்வீக சுகம் உண்டாவதாக. முதுகுத்தண்டு பிரச்சனைகள், கழுத்து பிரச்சனைகள், இடுப்பு பிரச்சனைகள், முழங்கால் நடக்க முடியாத காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே புதிதாய் மாறட்டும், சுகம் உண்டாவதாக. எந்தெந்த பிள்ளைகளுக்கு நீ ரீப்ளேஸ் பண்ண முட்டியில அந்த பால் ரீப்ளேஸ் பண்ண நடக்க முடியலன்னு சொல்லுகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆபரேஷன் இல்லாமல் முட்டியை ஆண்டவர் புதிதாய் மாற்றி கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எப்பேற்பட்ட நரம்பு தளர்ச்சியா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு சுகம் கிடைக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், Vinayak avenue, OMR road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.